நாட்டில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றத்தின் செய்தியை சர்வதேச சமூகத்திற்கு எடுத்துச் செல்வது ராஜதந்திரிகள் பொறுப்பாகும். ஜனாதிபதி. இலங்கையில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றத்தின் செய்தியை சர்வதேச சமூகத்திற்கு எடுத்துச் செல்வதும் சர்வதேச சமூகத்தின் முன் இலங்கையின் நற்பெயரை மேம்படுத்துவதும் தூதுவர்களின் பொறுப்பாகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். பல்வேறு நாடுகளுக்கான இலங்கையின் தூதுவர்களாக நியமிக்கப்பட்டு செல்லும் புதிய தூதுக்குழு தலைவர்களுடன் இன்று பதினைந்தாம் தேதி ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இக்கருத்துக்களை தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு சேவைகளை வழங்குவதில் முன்னணியில் இருந்து சிறப்பு கவனத்துடன் பணியாற்றுமாறும் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் நியாயமாக செயல்படுமாறும் புதிய ராஜதந்திரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். இலங்கை தூதரகத்தை இலங்கையர்கள் தமது இடமாக உணரும் வகையில் செயற்படுமாறு சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி நாட்டிற்கான தமது சேவையை செயற்திறன் மிக்க வகையில் மேற்கொள்ளுமாறும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு நேரடி முதலீட்டை ஈர்ப்பதற்கும் இலங்கையில் உள்ள தொழில் முனைவோர் வெளிநாட்டு சந்தை வாய்ப்புகளை கண்டறிய உதவுவதற்கும் தேவையான ஒருங்கிணைப்பு ராஜதந்திர சேவையின் ஒரு பகுதியாகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். அதன்படி நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக வெளிநாட்டு நேரடி முதலீடுகள் மற்றும் சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பது தூதுவரின் முக்கிய பொறுப்பாகும் என்றும் அதற்கு தேவையான ஆதரவை வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் நடந்த சில சம்பவங்களால் தூதுவர்கள் கடந்த காலங்களில் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர் என்றும் தற்போதைய அரசாங்கம் தூதுவர்களின் கௌரவத்தை பாதிக்கும் எவற்றையும் செய்யாது என்றும் எந்த நேரத்திலும் தூதுவர்களுக்கு அரசாங்கம் துணை நிற்கும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். புதிய தூதுக்குழு தலைவர்களாக இந்தியாவிற்கான இலங்கை உயர் ஸ்தானிகராக ஜி எம் கொல்லென்ன, பாகிஸ்தானுக்கான இலங்கை உயர் ஸ்தானிகராக ரியர் அட்மிரல் பிரெட் செனவிரத்ன, ஐக்கிய ராச்சியத்திற்கான இலங்கை உயர் ஸ்தானிகராக S D N U Senadheera, அமெரிக்காவின் நியூயார்க் ஐக்கிய நாடுகள் சபைக்கான நிரந்தர பிரதிநிதியாக ஜயந்த ஜெயசூரிய, கியூபாவுக்கான இலங்கை தூதுவராக ஆர் எம் மஹிந்த ரத்நாயக, ஜப்பானுக்கான இலங்கை தூதுவராக பேராசிரியர் பி ஜனக் குமாரசிங்க, ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கான இலங்கை தூதுவராக பேராசிரியர் அருஷா குரே ஆகியோர் இவ்வாறு நியமிக்கப்பட்டுள்ளனர். வெளிநாட்டலுவல்கள் அமைச்சின் செயலாளர் அருணி ரணராஜ மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷான் கமகே ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.